வாங்க நம்ம இன்னைக்கு நீல புடலங்காயும் பாவக்காவும் நீல சுரைக்காய் பறிக்க போகிறோங்க. இங்கே பாருங்க, ஒன்று நம்ம ஏற்கனவே பறிச்சிட்டோம். எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. இது இது நீர் சுரக்காங்க. வாங்க நம்ம இது கட் பண்ணலாம். நம்ம இது சீடுக்கு வச்சிருக்கோங்க. பாருங்க எவ்வளோ நீளமா இருக்குன்னு. வாங்க பாவக்காய் பறிக்கலாங்க. ஆ அங்க பாருங்க, குட்டி குட்டி பிஞ்சு. ம்? இங்க பாருங்க, நம்மளோட பாவக்காய் பறிச்சிட்டோங்க. இதுதான் நம்மளோட ஹம்மிங் பேர்ட் ஃபீடர். ஹம்மிபி. இங்க பாருங்க, இதுதான் நீங்க அந்த வீடியோல பார்த்த நீல புடலங்காய். நம்ம இன்னமும் வச்சுக்கோங்க. இங்க பாருங்க, நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் புடலங்காய் வச்சுக்கோங்க. இதுல க்ரீனாக இருக்கு அண்ட் ஒயிட் ஸ்ட்ரைப்ஸ் இருக்கு. அதுல சின்னதாக இருக்குங்க அண்ட் வெள்ளை கலர்ல இருக்கு. அண்ட் இங்க பாருங்க, சொரக்காய் கூட வருதுங்க.
இங்க பாருங்க, நீங்க அன்னைக்கு பார்த்த நீல புடலங்காய் இன்னுமா இருக்குங்க. எவ்வளோ நீ நீளமா இருக்கு பாருங்க. இதான் நம்ம இன்னைக்கு படிச்சோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.